டிரினிட்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனை கோவையில் திருச்சி ரோடு சிங்காநல்லூரில் துவக்கப்பட்டது. உலக தரத்தில் கண் சிகிச்சை வழங்கும் டிரினிட்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனை தனது இரண்டாவது புதிய கிளையை சிங்காநல்லூர் திருச்சி சாலையில் துவக்கியுள்ளது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்று புதிய மருத்துவமனை கிளையை கோவை மேயர் ரங்கநாயகி திறந்து வைத்தார். கோவை நகர காவல்துறை ஆணையர் சரவண சுந்தரர் ஐபிஎஸ், இந்திய மருத்துவ சங்கத்தின் கோவை கிளை செயலாளர் டாக்டர் சீதாராமன் ஆகியோர் உடன் பங்கேற்றனர். பாலக்காட்டில் தலைமையகத்தை கொண்டுள்ள இந்த மருத்துவமனை கடந்த 25 ஆண்டுகளாக கேரளா மற்றும் தமிழகத்தில் ஒன்பது கிளைகளுடன் செயல்படுகிறது. டிரினிட்டி மருத்துவ மையம் 1999ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த மருத்துவமனை தலைமை டாக்டர் ஏ.கே. ஸ்ரீதரன், நிர்வாக இயக்குனர் டாக்டர் சுனில் ஸ்ரீதர், தலைமை மருத்துவ இயக்குனர் டாக்டர் மிருதுலா சுனில் ஆகியோரின் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கோவை கிளை மருத்துவ சேவை டாக்டர் ஏ.எம். மும்தாஜ் மற்றும் டாக்டர் மதுசூதனன் ஆகியோர் தலைமையில் செயல்பட்டு வருகின்றது.
அவர்கள் நம் கோயம்புத்தூரில் பார்வை பராமரிப்பில் ஒரு சிறந்த சிகிச்சை மையமாக விளங்கி வருகின்றனர். மற்றும் நம் கோவையில் ஆர்எஸ்புரத்தில் ஒரு பகுதியில் இன்னொரு கிளையையும் அவர்கள் ஆரம்பித்து 2 வருடமாகின்றது அவர்கள் கூறினார்கள். சேவையும் மதிப்பது நம்மை ஆழமாக தொடும் ஒரு விஷயம்தான் பார்வை. அந்த பார்வையை பாதுகாக்கும் நோக்கத்துடன் செயல்படும் ட்ரினிட்டிக்கு மாநகராட்சி சார்பாகவும் கோவையின் சார்பாகவும் பெரிய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு எனது சிறப்பு விருந்தினராக அழைத்ததற்கு.
Medical tourism. We have many super specialty hospitals here in Coimbatore. As a part of adding advantage and adding infrastructure to the